Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹெல்த்தியான lunch box recipe தாங்க. இது வந்து காலையில் டிஃபனுக்கு கூட நீங்கள் இட்லி தோசைக்கு இந்த துவையல் அரைச்சி கொடுக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு சாதமாக கூட நீங்கள் வந்துட்டு வல்லாரைக்கீரை சாதமாக கூட நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டி கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த வல்லாரைக்கீரை துவையல் இல்லைன்னா சாதம் செஞ்சு கொடுங்க. பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது, அப்புறம் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. அதில் வந்து 2 பெரிய கரண்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுத்தப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருங்க. இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு 9 சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். இப்போ 2 காஞ்ச மிளகாய் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே செய்யலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கட்டு வல்லாரைக்கீரை வாங்கியிருக்கேன். இதை வந்து நான் நல்லா அலசி வச்சுட்டேன். இப்போ அதை நான் சேர்த்துட்றேன். இப்போ இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கணும். வல்லாரைக்கீரை வந்து நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் தான் டக்குன்னு வதங்கிடும். நீங்கள் காலையில் ஆஃபீஸ் கிளம்புற அவசரத்தில் இல்லை ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கிளம்புற அவசரத்தில் நம்ம இந்த மாதிரி சிம்பிளான ரெசிப்பியாக செய்யலாம். நம்ம துவையல் அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இட்லி தோசைக்கு காலையில் டிஃபனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் அதிலே கொஞ்சம் ரைஸ் நம்ம பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இது கூடவே ஒரு அப்பளமோ இல்லை ஒரு பொரியலோ நம்ம செஞ்சு கொடுத்தா ஈஸியாக காலையில் நம்மளுக்கு வேலை முடியும். இது கூட ஒரு 4 பீஸ் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா தாளிச்சிக்கலாம். நான் வந்து தாளிச்சிக்கிறேன். இது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுடுங்க, நல்லெண்ணெய். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு காஞ்ச மிளகாய் முழுசாக சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சு துவையல் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டிங்கன்னா 2 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் கலந்து விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா நம்மளுடைய vallarai keerai thuvaiyal ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதிலே நம்ம கொஞ்சம் துவையல் தனியாக எடுத்து வச்சு இதில் வந்து நம்ம சாதம் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்துட்டு சாதம் இதில் கிளறி நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் அந்த சாதத்தை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா வல்லாரைக்கீரை சாதமும் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ஹெல்த்தியான ரெசிபி. அப்புறம் நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.